அங்கே வாப்பியில் ஏற்றிட்டு வந்து லோடு இறக்கிட்டு வந்து வண்டி வாட்டர் வாஷ் ஆகிட்டு இருக்கு. வாட்டர் வாஷ் முடிச்சுட்டு அடுத்த லோடுக்கு வண்டியை கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் ரெஸ்ட் இருந்துட்டு நாளைக்கு ஈவினிங் கிளம்புற மாதிரி இருக்கும். வண்டி வாட்டர் விட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நெக்ஸ்ட் லோடு கொண்டு விடுறதுக்கு. ஓனருக்கு தோரணை தோரணை பார்த்தீங்களா இல்லையா?
சாக்கெடுத்து உதறி புள்ளியாடா தண்ணியிலும்
சாக்கி அப்படியே ஒரு அடி அடிச்சிட்டோம்னா நம்ம காய் போட்டு போய்க்கலாம்ல அங்கே போய்.
ரோட்ல எடுத்துக்கலாம் சார்.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் லோடு தேங்காய் லோடுங்க. தேங்காய் லோடுங்க பரமத்தி வேலூரில் ஏற்றுறோம். இன்னைக்கு கொண்டு வண்டி விட்டோம்னா நாளைக்கு லோடு ஆயிருமா? நாளைக்கு லோடு ஆயிருமா? நாளைக்கு லோடு ஏற்றி நாளான்னைக்கு கிளம்புற மாதிரி இருக்குங்க. டயர்டாக இருக்குது ஃபேஸு. நைட்டு தூக்கம் இல்லைங்க, வந்து லோடு இறக்கும்.
வண்டி வாட்டர் வாஷ் பண்ணிட்டு தாங்க போய் குளிக்கணும். குளிச்சுட்டு போய் நல்லா தூங்கணும் ஃபஸ்ட்டு. தூங்கிட்டு நெக்ஸ்ட் விலாக் வந்து ஒரு நல்ல விலாகாக உங்களுக்கு தரேன். இது வரைக்கும் பெஸ்ட்டான விலாக், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் தந்துட்டு இருக்கேன். ஒரு நல்ல விலாகாக தரேன். பாய்.